வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து ராசிகளில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல உங்களோட தமிழ் புத்தாண்டுக்கான துல்லியமாக கணிக்கப்பட்ட இருபத்தைந்து பலன்கள் தான் இந்த பதிவுல வந்து நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களோட பலன்களை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசியில பிறந்த நீங்க சகல அனுபவமும் வந்து பெற்றவங்க. விட்டு கொடுக்கும் மனமும் எல்லாருக்கும் கொடுக்குற குணமும் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களோட ராசிக்கு ரெண்டாவது ராசியில இந்த புத்தாண்டு வந்து பிறக்குது. எதிர்பார்த்திருந்த தொகையை வந்து வந்து சேரும். குடும்பத்துல வந்து அமைதி பிறக்கும். உங்கள் ஆலோசனையை வந்து எல்லாரும் வந்து ஏற்றுக்கொள்வாங்க. பேச்சுல வந்து ஆளுமை கூடும். அனுபவபூர்வமாகவும் யதார்த்தமாகவும் பேசுவீங்க. எதிர்பார்த்த வகையில வந்து பணம் வந்து வரும். தடைப்பட்ட பல காரியங்கள் வந்து இனி வந்து எளிதில வந்து முடிச்சு காட்டிடுவீங்க. குடும்பத்துல வந்து குழப்பங்களை ஏற்படுத்திய உறவினர்கள், நண்பர்களோட சுயரூபத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டு அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வந்துருவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இனி மனம் விட்டு பேசுவீங்க. வீண் சந்தேகம் வந்து விலகும். குடும்ப வருமானத்தை உயர்த்த கூடுதல் நேரம் வந்து ஒதுக்கி உழைப்பீங்க. இந்த புத்தாண்டு பிறக்கும் போது செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதுனால நீங்க தொட்ட காரியம் எல்லாமே துலங்க போகுது. புதிய முயற்சிகள் வந்து வெற்றி அடையும். பாதி பணம் தந்து முடிக்காமல் இருந்த சொத்தை வந்து மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்து முடிப்பீங்க. சிலர் வந்து புது வீடு கட்டும் பணியை வந்து தொடங்குவீங்க. மகளுக்கு வந்து எதிர்பார்த்த விதத்துல வந்து நல்ல மணமகன் வந்து அமைவாங்க. கல்யாணத்தை வந்து விஐபிகள் முன்னிலைகளை வந்து நின்று நடத்துவீங்க. சகோதரருக்கும் நல்ல இடத்துல வந்து வரன் அமையும். தந்தையார் வந்து சில நேரங்கள்ல வந்து கோபப்படுவார், பொறுத்துக்கோங்க. உங்களில் வந்து சிலர் வந்து நவீன ரக மின்சார சாதனங்களை வந்து வாங்குவீங்க. பழைய நல்ல சம்பவங்களை வந்து நினைவு கூர்த்து வந்து மகிழ்வீங்க. இந்த ஆண்டு முழுக்க வந்து சனி சாதகமா இல்லாததுனால மனத்தாங்கல்களால் வந்து தாயாரை வந்து பிரிய வேண்டி வரும். தாய் வழி உறவினர்களிடம் வந்து கருத்து மோதல்கள் வந்து வரலாம். குடும்பத்தினருடன் வந்து வெளி வெளியூர் பயணிப்பதா இருந்தா முன்கூடியே வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து செஞ்சுட்டு செல்றது நல்லது. வீட்டுல வந்து களவு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க. புத்தாண்டு தொடக்கம் முதல் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல கேது இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் மனப்பக்குவம் வந்து கிடைக்கும். வெளி வட்டாரத்துல வந்து மதிக்கப்படுவீங்க. ஷேர் மார்க்கெட் மூலமா லாபம் உண்டாகும்னு சொல்றாங்க. ராகு அஞ்சாம் வீட்டுல நிற்கிறதுனால பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பிடிவாதமா தான் இருப்பாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்து தீர்ப்பு கொஞ்சம் தள்ளி போகும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை ராகு வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டிலும் கேது வந்து பத்தாம் வீட்டிலும் அமைகிறதுனால வேலை சுமை வந்து இருக்கும். வீண் பழிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் வந்து வீண் விவாதம், அவங்களுக்கு வந்து கை கால் வலி வந்து வந்து போகும். ஆஹ் வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல நெருக்கடிகள், இடமாற்றங்களும் வந்து செல்லும். வாகனத்துல வந்து ஓட்டுநர் உரிமத்தை வந்து சரியான நேரத்துல வந்து புதுப்பிக்க தவறாதீங்க. சின்ன சின்ன அபதார தொகையை வந்து செலுத்த வேண்டி வரும். ஆண்டு தொடக்கம் முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு பகவான் வந்து ஏழாம் வீட்டுல அமர்ந்து உங்களை பார்க்கறதுனால உங்களோட தனித்திறமைகளை வந்து வெளிப்படுத்துவீங்க. அழகு அறிவு கூடும். மகனுக்கு வந்து அயல் நாட்டு செல்லும் வாய்ப்பு வந்து இருக்கும்.
பழுதாகி கிடந்த வாகனத்தை வந்து மாற்றுவீங்க. உண்மை இல்லாத உறவுகளை வந்து ஒதுக்கி தள்ளுவீங்க. புதியவர்கள் வந்து சிலர் வந்து மூலம் திடீர் திருப்பங்கள் வந்து உண்டாகலாம். மே பதினொன்றாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை உங்களோட ராசிக்கு எட்டாம் வீட்டுல வந்து குரு மறைகிறதுனால உங்களை பற்றின வதந்திகள் எல்லாமே வரும். திடீர் பயணங்கள் இருக்கும். யாரையும் யாருக்கும் பரிந்துரை வந்து செய்ய வேண்டாம். சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் அத்தியாவசிய செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். முக்கிய ஆவணங்களை வந்து கவனக்குறைவாக வந்து கையாள வேண்டாம். குடும்பத்துல வந்து தாயாருடன் வீண் விவாதம் வந்து வந்து போகும். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகளும் வந்து நீங்கும். தாய் வழி சொத்தை வந்து பெறதுல வந்து சிக்கல்கள் வந்து செல்லும். பணம் நகை வாங்கி தரதுல வந்து குறுக்கே வந்து நிற்காதீங்க. செலவுகள் கட்டுக்கடங்காமல் நிற்கும். வியாபாரிகளே பழைய வாடிக்கையர்களை ஈர்க்க புது திட்டங்களை வந்து செயல்படுத்துவீங்க. மற்றவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு என்ன நினைச்சு பெரிய முதலீடுகளை வந்து போட்டி மாட்டிக்கொள்ளாதீங்க. பழைய சரக்குகள் எல்லாமே வித்துடும். உங்களுக்கு தொல்லை கொடுத்த வேலையாட்சிகளை வந்து மாற்றிவிட்டு அனுபவம் மிகுந்தவர்களை வந்து பணியில வச்சா ரொம்ப நல்லது. இந்த ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி, பப்ளிகேஷன்ஸ், உணவு, எலக்ட்ரிக்கல்ஸ், டிராவல்ஸ், கட்டிட உதர உதிரி பாகங்கள் ஆதாயம் அடைவீங்க. சங்கத்தின் சார்பில் வந்து கௌரவ பதவிகள் எல்லாமே தேடி வரப்போது உங்களிடம் இருந்து பிரிந்து சென்ற அனுபவமிக்க வேலையாளர்கள் மீண்டும் வந்து உங்களை தேடி வருவாங்க. கூட்டு தொழிலில் வந்து புதிய பங்குதாரர்களை வந்து சேர்ப்பீங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். புது ஏஜென்சி வந்து எடுப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருட முற்பகுதியில் வந்து வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு வந்து இடமாற்றங்களும் வரும். மேலதிகாரிகளோட தவறுகளை வந்து மேலிடத்துல வந்து சொல்லி கொண்டிருக்கவே வேண்டாம். சக ஊழியர்கள் வந்து உங்களை உரசி பார்ப்பாங்க. ஆண்டோட பிற்பகுதியில வந்து மன நிம்மதி வந்து கிடைக்கும். கணினி துறையினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு வந்து பல முறை யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே தாமதமாக தான் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு வந்து நன்மை சேர்க்கும். இந்த பதிவுல வந்து நம்ம முழுமையா விருச்சக ராசிக்கான இருபத்தைந்து பலன்கள் பற்றி தான் வந்து பார்த்தோம். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த விதமான காரியங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை சரி பார்த்து கொண்டு அதற்கு பிறகு வந்து ஆரம்பிக்கவும். தொடர்ந்து வந்து நம்மளோட சேனலை பாருங்க. இது போன்ற பலன்களுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி நண்பர்களே.